He picks it up and a chance.
It's pulled off a sensational catch.
Social மீடியாவில், அதாவது இணையத்தில் பரபரப்பாக பேசிக்கிட்டு இருக்கிற விஷயம் என்ன அப்படின்னா, நம்ம சஞ்சு சாம்சன், ரவீந்திர ஜடேஜா இந்த ட்ரேடு பற்றி தான் பேசிக்கிட்டு இருக்காங்க. சஞ்சு சென்னைக்கு வரப்போகிறதாகவும் ஜட்டு ராஜஸ்தானுக்கு போக போகிறதாகவும் ஒரே பேச்சுக்காடாக கிடக்கு. சஞ்சு சாம்சனுக்கு சேட்டனுக்கு மஞ்சள் ஜெர்சி போட்டும் ஜட்டுக்கு ரோஸ் கலர் ஜெர்சி போட்டும் அழகு பார்த்து சாதக பாதகங்களை அலசி ஆராய்ஞ்சிக்கிட்டு இருக்காங்க. ஒரு குரூப் என்ன சொல்றான் அப்படின்னா, நம்ம சேட்டன் சஞ்சு சாம்சன் தமிழ் தெரிஞ்ச மலையாளி, சென்னை அணியை வழி நடத்தினா எவ்வளோ அழகா இருக்கும், தோனிக்கு சரியான ரீப்ளேஸ்மெண்ட், நீண்ட காலத்துக்கு சரியான ரீப்ளேஸ்மெண்ட் நம்ம சேட்டன் தான், அதனால இந்த தங்கத்தை எக்காரணத்தை கொண்டு விட்டுறாதீங்க, அதை அப்படியே அலேக்கா தூக்கிட்டு வந்துருங்கடே அப்படின்னு ஒரு குரூப்பும், ஏண்டா ஜட்டு எப்படி ஆளு, சென்னை அணியுடைய உயிர் நாடி, எப்போல்லாம் வந்து அணிக்கு நெருக்கடியான கட்டங்கள் வருதோ அப்பெல்லாம் ஆபத்த பாந்தாவனா மாறி அணியை கரை சேர்த்த ஸ்பைடர்மேன், அவரை போய் விடணும் நீங்க நினைக்கலாமா? 2023 ஐபிஎல் ஃபைனலை அவ்வளவு லேச நீங்க மறந்துட முடியுமா? விட்டு போன மேட்சை, செத்து போன மேட்சுக்கு உயிர் கொடுத்து 2 பால்ல 10 ரன்களை அடிச்சு கோப்பையை உச்சி மோர வச்சவன் இந்த ஜட்டு. அப்படிப்பட்ட ஆளை நீங்க விடணும்னு நினைக்கிறது நன்றியை மறக்கிறதாகாதா? எக்காரணத்தை கொண்டும் நீங்க ஜட்டுவை விட்டுறவே கூடாது, அவரை அணியில தக்க வச்சுக்கிறணும் அப்படின்னு ஒரு குரூப்பும், இந்த ட்ரேடு நடக்குமா நடக்காதா அப்படிங்கிறதே தெரியாத நிலையில பேசி அடிச்சு புடிச்சு உருண்டுட்டு கிடக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஒரு விஷயம் மட்டும் நமக்கு உறுதியா தெரியுது, என்ன அப்படின்னா, லாஸ்ட் இயர் ஐபிஎல்ல சஞ்சு சாம்சனுக்கும் ஆர்ஆர் நிர்வாகத்துக்கும் ஒத்து போகல. அதனால சஞ்சு சாம்சன் வெளியேற ரெடியா இருக்காப்ல, ராஜஸ்தான் அவரை வெளியேற்ற ரெடியா இருக்காங்க. அதனால சஞ்சு சாம்சன் ராஜஸ்தான் ராயல்ஸ்ல ஆட போறது கிடையாது அப்படிங்கிற தகவல் மட்டும் உறுதி. ஆனா எங்க போறாரு, அவருக்கு பதிலா யார் வாராங்க அப்படிங்கிறது ட்ரேடு முடிஞ்சு நடக்கிற வரைக்கும் கன்ஃபார்மா சொல்ல முடியாது. இப்ப ராஜஸ்தானை பொறுத்த வரைக்கும் ஏன் ஜட்டுவை விரும்புறாங்க? ராஜஸ்தானை பொறுத்த வரைக்கும் என்ன மைனஸ் வீக்னஸ் பாயிண்ட் என்ன அப்படின்னா, அவங்ககிட்ட ஃபினிஷிங் ரோல்ல சரியான ஆள் கிடையாது. நிறைய போட்டிகள் கடைசி ஐபிஎல்ல ஃபினிஷிங் ரோல்ல முடிக்க முடியாம தோத்துருக்குறாங்க. அதே நேரம் ஸ்பின் பவுலிங்லையும் சில தடுமாற்றங்கள் இருக்கு, சொல்ற மாதிரியான ஸ்பின் பவுலர்களும் கிடையாது.
அதனால ஃபினிஷிங் ரோலுக்கு ஆள் வேணும், ஸ்பின் பவுலிங்க்கு ஆள் வேணும். ஒரே கல்லில் ரெண்டு மாங்காய் மாதிரி ரவீந்திர ஜடேஜா ஸ்பின்னுக்கும் ஆப்டாவாப்ல, ஃபினிஷிங் ரோலுக்கும் பொருத்தமாக வருவாப்ல. அதனால ரவீந்திர ஜடேஜாவை தூக்கலாம்னு நினைக்கிறாங்க. அவங்க சாய்ஸா ஜட்டுவை வச்சிருக்கிறாங்க. சரி, சாம்சனை விட்டு கொடுக்க ரெடியா இருக்கிறாங்களே, அப்ப அதனால பாதிப்பு வராதா அப்படின்னு கேட்டா பாதிப்பு வராதுன்னு தான் ராஜஸ்தான் சொல்றாங்க. என்ன அப்படின்னா, சஞ்சு சாம்சனுக்கு பதிலா அந்த இடத்துல சூரிய வன்சி ஃபிட் ஆயிட்டாப்ல. ஓப்பனிங் தான் சஞ்சு சாம்சன் ஆடுவாப்ல. அந்த இடத்துல சூரியவன்சியை ஃபிட் பண்ணிட்டாங்க. ஜெய்ஸ்வாலும் சூரியவன்சியும் ஓப்பனிங் ஆடுவாங்க. அதனால அந்த இடத்துல இருந்து சஞ்சு சாம்சன் போறதுனால எங்களுக்கு பெருசா இழப்பு கிடையாது. ஜெய்ஸ்வால் இல்லாட்டா துருவ் ஜுரல் ரெண்டு பேர்த்துல ஒரு ஆளை கேப்டனா வச்சு நாங்க கொண்டு போயிடுவோம். அதனால சஞ்சு சாம்சன் போறதுனால எங்களுக்கு எந்தவித பெரிய பாதிப்பும் கிடையாது அப்படின்னு உறுதியா நினைக்கிறாங்க. அதனால ஜட்டுவை விரும்புறாங்க, சஞ்சு சாம்சனை வெளியேற்ற நினைக்கிறாங்க. சென்னையை பொறுத்த வரைக்கும் ஏன் சேட்டன் வேணும்? சென்னைக்கு கேப்டன்ஷிப் தோனிக்கு பிறகு பெருசா செட் ஆகலை. ருத்ராஜ்னால சரிவர கேப்டன்ஷிப்பை பண்ண முடியல. தோனி வந்து டீமை விட்டு இந்த வருஷத்தோட 100% போயிடுவாப்புல. அப்போ தோனியோட இடத்துக்கு சரியான ஒரு பவர்ஃபுல்லான ஆள் வேணும். அதுக்கு சேட்டன் பொருத்தமா வருவாரு அப்படின்னு நினைக்கிறாங்க. நீண்ட காலத்துக்கு கீப்பர் பிளஸ் பேட்ஸ்மேன் தோனியோட இடத்துல அவர் இடத்த நிரப்புறதுக்கு சேட்டன் தான் சரியான ஆளுன்னு சென்னை நினைக்கிறாங்க. அதனால யாரை கொடுத்தாவது சேட்டனை தூக்கிடணும் அப்படின்னு சிஎஸ்கே நினைக்கிறாங்க. சரி, ஜட்டுவை விட நினைக்கிறீங்களே, அது உங்களுக்கு பாதிப்பாகாதா? இவ்வளவு காலம் எந்த அளவுக்கு ஜட்டு வந்து அணியில முக்கியமான ரோல்ல ஆடி இருக்காப்புல, அவரை இழக்கிறது உங்களுக்கு பாதிப்பாகாதான்னு கேட்டா சிஎஸ்கேவும் ஆகாதுன்னு தான் சொல்றாங்க. ஆகாதுன்னு சொல்றதை விட சஞ்சு சாம்சனுக்காக இதை செய்யறதுக்கு ரெடியா இருக்கும் அப்படின்னு தான் சொல்றாங்க. ஏன்னா ஸ்பின் ஆப்ஷன்ல ரவீந்திர ஜடேஜா மாதிரி அவங்கள்ட்ட நிறைய ஆப்ஷன் இருக்கு. அதனால ஜடேஜா போறது பெருசா எங்களை பாதிக்காது. அதே மாதிரி ஃபினிஷிங் ரோல்லையும் பிரேவிஸ் மாதிரியான ஆட்கள் இருக்கிறாங்க. அதனால ஜட்டுவை கொடுத்துட்டு நம்ம சேட்டனை தூக்குறதுக்கு சிஎஸ்கேவும் ரெடியா இருக்காங்க அப்படிங்கிறதான் உறுதியான சோர்ஸ் சொல்லுது. இந்த ட்ரேட்ல ராஜஸ்தான் முதல்ல சஞ்சு சாம்சனுக்கு பதிலாக ஜட்டுவையும் பிரேவிஸ் ரெண்டு பேர்த்தையும் கேட்டதா சொல்றாங்க. சிஎஸ்கே என்ன பண்ணிட்டாங்க, என்னது பிரேவிஸா, அட போங்கய்யா, எங்க டீம்ல ஆடுற ஒரே ஆள் பிரேவிஸ் தான், அவரையும் கொடுத்துட்டு நாங்க என்ன பண்றது, அதனால பிரேவிஸை கொடுக்கறதுக்கு இடமே இல்லை அப்படின்னு கைவிரிச்சிட்டாங்க. அப்ப அதுக்கு ராஜஸ்தான் என்ன சொல்றாங்க, ஜட்டு வேணும் பிளஸ் ஒரு இலவச இணைப்பு வேணும். அது வந்து சிவம் துபே அப்படி இல்லைன்னா பத்திரானா, இவங்க ரெண்டு பேர்ல யாரையாவது ஒரு ஆளை ஜட்டுவோட சேர்த்து கொடுங்க, நாங்க சாம்சனை தர்றோம் அப்படின்னு சொல்லி சொல்ல.
சிஎஸ்கே நிர்வாகம் பலகட்ட யோசனைகளுக்கு பிறகு ஜட்டு கூட சேர்த்து நம்ம சுட்டி குழந்தை சாம் கரன், ஜட்டுவையும் சாம் கரனையும் தர்றோம் அப்படின்னு ஒத்துக்கிட்டதாகவும், ராஜஸ்தான் அதுக்கு ஓகே சொல்லிட்டதாகவும், கன்ஃபார்மா இந்த ட்ரேட் நடக்க போகுது, 99% 9% கன்ஃபார்ம் ஆயிடுச்சு அப்படிங்கிற ஒரு தகவலையும் சொல்றாங்க. ஆனாலும் ட்ரேடு நடந்து முடிகிற வரைக்கும் சேட்டன் எங்க போறாரு, அவருக்கு பதிலாக யார் வாராங்க அப்படிங்கிறது உறுதி இல்லை அப்படிங்கிறதே இப்போதைய கள நிலவரம். பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் கமெண்ட் பண்ணுங்க, குறிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மற்றும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.